அன்பான magara raasi நேயர்களே, இந்த மகர ராசிக்கு ஒரு சப்போர்ட்டிங் டைம் இந்த நவராத்திரி. மன தைரியத்தை அதிகப்படுத்தக்கூடிய காலம் இந்த நவராத்திரி. மனசாட்சியோடு நீங்க ஏற்படுத்தப்பட்ட சில பந்தங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய காலம் இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரியை சாதாரணமா எடை போடாதீங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள் நீங்க முறையாக விரதத்தை அனுஷ்டித்தால் நிச்சயமாக மகர ராசிக்கு மங்கள காரியங்களும் நடக்கும், மகத்தான பல நல்ல விஷயங்களும் கைகூடும். அடிமைகள் கிடையாது. மகரம் வந்து அடிமைகள் கிடையாது. ஒரு விஷயத்தை ரொம்ப ஆனந்தமா அதுக்குள்ள போகணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவங்க மனசுல ஒப்புதலோடு நடக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். இன்னொருத்தவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கக்கூடியவர்கள், மனசாட்சிக்கு பயந்தவர்கள். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது பார்த்துப்போம், அது கிடையாது மகரம். கொஞ்சம் மனசாட்சிக்கு பயப்படக்கூடியவர்கள், பாவம் பார்க்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு, இப்படிப்பட்ட சகோதர சகோதரிகளுக்கு மனபலத்தை அதிகரிப்பதற்கான அற்புத காலம்தான் நவராத்திரி. பல பேர் வாழ்க்கையில இல்லறமே வேண்டாம், துறவரத்துக்கு போயிடலான்னு தோணும். இல்லறம் பெரிய டேஞ்சர் மகரத்திற்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு உதவி செய்யணும்னு ஆசை வரும். ஆனா குடும்பத்தில் உள்ளவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க நிறைய கேட்டு போட்டுருவாங்க. நீ குடும்பத்தில் உள்ளவங்க தீர்மானம் பண்ணுவாங்க, நீ இவங்களுக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும், இவங்களுக்கு இதை தான் கொடுக்கணும் அப்படின்னு. இந்த கேட்டு போட்டாலே மகரத்துக்கு பிடிக்காது. கொடுக்கிறான் கொடுக்கிறோம், இந்த மனசு இங்க இருக்கு, இவங்க ஏன் நமக்கு இடையில இடைஞ்சலு? ஆனா இந்த இடைஞ்சலை எல்லாம் பார்த்து தான் வாழணும் மகரம். இதுதான் மகர ராசி. பல இடைஞ்சலை பார்க்கணும். கொடைக்கானல் போய் இந்த ரூம்ல நான் இந்த ரெசார்ட்ல இருக்கணும்னு ஆசைப்பட்டா கூட இருக்க முடியாது. குடும்பத்தில் உள்ள ஒரு ரெசார்ட் எடுப்பான், ஒண்ணுக்கும் புண்ணியம் இல்லாத ஒரு ரெசார்ட்டா இருக்கும், அதுக்கு தான் போய் நம்ம இருக்கணும். கேட்டா கொடைக்கானல்னு பேர் மட்டும் தான் இருக்கும். ஆனா இது குடும்பத்தில் உள்ள முடிவு எடுத்தா நம்ம எடுத்து ஓகே பண்ணணும். இப்படியே அக்செப்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணியே தான் வாழ்க்கையில பல நாட்கள் மகரத்துக்கு போயிட்டு இருக்கு. ஆனாலும் ஆன்மீகம், கடவுள், பக்தி அப்படின்னு வரும்பொழுது மட்டும் ஆன்மீக இந்த இடத்துல மகரம் கொஞ்சம் தனித்து செயல்படும்.
இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடுகள் செய்யும் போது தனித்து செயல்படும். கடவுளுக்கே ஒரு விஷயம், கடவுளே பிடிக்கலைன்னா கூட ஒரு கட்டத்துல நீ தான் எனக்கு செய்ய மாட்டேங்கிற, ஆனா நான் உனக்கு செய்யறேன் அப்படின்னு கடவுளுக்கே திருப்பி கொடுக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மகர ராசிக்கு உங்கள் உள் பவர், உங்களுடைய சக்தி இப்போ வெளிப்படுத்தக்கூடிய நேரம், சக்தி பெருகக்கூடிய நேரம், எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம். ஒரு பூஸ்ட் எப்படி வந்து சார்ஜ் போடுவோம்ல அது மாதிரி. அது எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணா சார்ஜ் நமக்கு கிடைக்கும்? மகாலட்சுமி அனுகிரகம் மட்டும் மகரத்துக்கு இருந்துட்டா போதும், மகத்தான நாட்கள். ஃபர்ஸ்ட் பணத்தால மற்றவங்களை அடிக்கலாம், நம்புங்க, பணம் உங்களுக்கு வரும். பேராசன் கூட சொல்லலாம். ஆனா மற்றவங்களுக்கு முன்னாடி முன்னுதாரணமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் மகர ராசிக்காரர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் மகரத்திற்கு மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து செஞ்சா மிகப்பெரிய மாற்றத்தை மகாவிஷ்ணு கொடுப்பார். மகரம் செவ்வாய் உச்சம் பெற்ற வீடு. இந்த இடத்துல மகாவிஷ்ணு மகாலட்சுமி தான் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகிரகத்தை கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் பவர் கிடைச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும், நிம்மதி கிடைக்கும். ஏன்னா இந்த உலகத்துல பவர் இல்லாத ஆசாமிகளை யாருமே விரும்ப மாட்டேங்கிறாங்க. நீங்க வேணா பாருங்க, சில பேர் போனு எடுப்பாங்க, ஃபோன் பேசுவாங்க, மிஸ்டு கால் நம்ம வந்து ஃபோன் ரிங் போயிருக்கோம், Whatsapp பண்ணியிருப்போம், ஆனால் எந்த ரிப்ளைவும் இருக்காது, எந்த ஃபோனும் ரிப்ளை பண்ண மாட்டாங்க. ஆனால் பாருங்க, யாராவது ஒருத்தவங்க அவங்களுக்கு பிடிச்சவங்க அடிச்சிட்டாங்கன்னா அந்த ட்ரிங் அப்படின்னு போகிறதுக்குள்ளே எடுத்துருவாங்க. ஏன்னா நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கலன்னு அர்த்தம். நம்ம ஃபோன் எடுக்கலைன்னா, நம்ம ஃபோனை அவங்க எடுக்கலைன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கலன்னு அர்த்தம். ஆனால் மகரம் அப்படி கிடையாது, எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும், எல்லாரையும் ஒரே தரமாக நினைக்கணும்னு ஆசை. ஆனா சில பேரோட கட்டுப்பாட்டுல மகரம் வாழ வேண்டிய கட்டாயம், அதனால அவங்களோட எண்ணத்தை சரியா பூர்த்தி பண்ணிக்க முடியாது. இந்த நேரமெல்லாம் மாறி மகரத்துக்குள்ள இருக்கிற பவரும் இப்ப வெளிப்படுத்தக்கூடிய நேரம், மகர ராசியை சிம்மாசனத்தில் உட்கார வைக்கக்கூடிய நேரம் நவராத்திரி காலம். அக்டோபர் மூணு முதல் நவராத்திரி ஆரம்பம். இந்த காலகட்டத்தில் நவர நவராத்திரி காலத்துல இந்த மகர ராசிக்காரர்கள் அம்பால அதிகமாக வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு மங்கள யோகம் ஏற்படும், மங்களமான காரியங்கள் நடக்கும், என்ன ஆசைப்படுறீங்களோ அது நடக்கும். உங்களுக்குள்ள ஒரு பவர் உருவாகிறத நீங்க பார்க்க முடியும், சித்தர்கள் உள்ள ஒளிந்திருக்கிறதை பார்க்க முடியும். இதுதான் உண்மை. சித்த ரகசியங்கள் உங்களுக்கு தெரிய வரும்.
அப்படின்னா என்னங்க, சில விஷயத்துல கட்டுப்பாடு இப்ப தேவை. ஆமா, கட்டுப்பாடு தான் சக்தி கிடைக்கும். நமக்குள்ள ஒரு பவர் வேணும்னா கட்டுப்பாடு வேணும். நீங்க இந்த ஒன்பது நாட்கள் காலையில சாயரட்ச பூஜை பண்ணணும். உங்க வீட்டுல உங்க வீடு தெய்வீக மனமாக வீசணும். காலையில சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து விளக்கேத்தி பா பால் நிவேத்தியம் பண்ணி, சுட சுட பால் நிவேத்தியம் பண்ணி அம்பாளை ஆராதிங்க. துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி, அதுல மூன்று சக்திகளுடைய காயத்ரி மந்திரத்தையும் நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. சாயரட்ச சாயந்தர நேரம் மகாலட்சுமிக்காக தீபம் ஏத்தி, அதுவும் அஞ்சு முக குத்து விளக்கு ஏத்தி, மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி போற்றி ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்து விளக்கோட பாதத்துல வச்சுட்டு தாழம்பு குங்குமத்தால அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை செய்து தூப தீப நிவேத்தியங்கள்லாம் செய்து அக்கார வடிசல் நிவேத்தியம் பண்ணி கடலை நிவேத்தியம் பண்ணி நாலு பேருக்கு கொடுங்க. வீட்டில் வரக்கூடிய பெண்களுக்கு, சுமங்கலிகளுக்கு, ஒன்பது சுமங்கலிகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுமங்கலியை கூப்பிட்டு அவங்களுக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ரவிக்கப்பட்டு, மருதாணி பூ, கொஞ்சம் ஒரு காயின் எல்லாம் வச்சு கொடுத்து குங்குமத்தை இட வச்சு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்களை அனுப்பி வைங்க. நிச்சயமா சொல்றேன், மகாலட்சுமி கடாட்சம் இந்த ஒன்பது நாட்கள் இந்த மகரத்துக்கு முழுமையாக கிடைத்து அந்த மகாவிஷ்ணுவுடைய பாதம் உங்க வீட்டுல படும், நம்பலாம். அப்ப நீங்க ஏதாவது தடைப்பட்டு இருந்தது, எனக்கு இது நடக்கல, எனக்கு இந்த பதவி அமையல, எனக்கு இந்த பணம் கிடைக்கல, இந்த ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறும். இந்த நவராத்திரி தினத்துல இந்த சக்திகளை உங்க இடத்துக்கு அழைக்கும் பொழுது, இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யும் பொழுது, இன்னும் வாசன திரவியங்கள் உங்க வீட்டுல நிறைய ஸ்மெல், நல்ல வாசன திரவியம் தான் இருக்கணும். இதெல்லாம் உபயோகப்படுத்தும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டுல நல்லது நடக்கும். நவராத்திரி பல நல்ல விஷயங்களை கொடுக்க போகிறது. நவகிரகத்தினால ஏற்பட்ட சில சிரமங்கள் உங்களுக்கு விலக போகுது. அதுல இந்த சக்தி ரூபமாக உங்க அம்பாள் வந்து இந்த ஒன்பது இரவும் தங்கிறதுனால உங்க வீட்டுல ஒரு பிரளயம், ஒரு சந்தோஷம், நிம்மதி கிடைக்க போகுது. வரக்கூடிய ஐப்பசி மாசத்தை ஆனந்தமா எதிர்பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதத்துல உங்களுடைய வலிமை அதிகமாகக்கூடிய நேரம். யாருக்கும் நீங்க அடிமை இல்லை, உங்க திறமைக்கு நீங்க அடிமை. வாழ்த்துக்கள் மகர ராசி அன்பர்களே. நவராத்திரியில நவசக்தியை வழிபாடு பண்ணுங்க. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி உங்களுக்கு பரிபூர்ண ஆற்றலை கொடுப்பாள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.